நம்ம ஏரியா பிசினஸுக்கு எங்க வந்திருக்கிறோம்னா, வேப்பூர்ல இருந்து உளுந்தூர்பேட்டைக்கு போற வழியில ஐயப்பா பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது. அங்க ரைட் சைடு பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி ரூட் இருக்குது. அந்த கள்ளக்குறிச்சி ரூட்ல கூத்தக்குடி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்துல உச்சிமேடுன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் இருக்குது. அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா 30 ஏக்கர் பரப்பளவுல ஒரு லே அவுட் போட்டிருக்கிறாங்க ஆர்எம் குரூப்ஸ், அதுவும் கோல்டன் சிட்டி அப்படின்ட்டு. உண்மையாகவே நம்ம சேனலை தொடர்ச்சியா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. realestate சம்பந்தமான வீடியோக்கள் எல்லாம் வரப்போகுது. இது போல வீடியோக்கள் வருவதற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மனை வாங்கின உடனே வீடும் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சதுர அடி ரொம்ப கம்மி பிரைஸுக்கு தராங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போ உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா ஆஃபர் அவ்வளோ ஆஃபர் இருக்குது. உண்மையாக ரொம்ப கம்மி பிரைஸ்ல தராங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்குங்க. சின்னதா வீடு கட்டி வாழணும்னு ஆசை இருக்கும். அப்படி ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு சென்ட் நிலமாச்சும் தேவைங்க. அந்த ஒரு சென்ட் நிலம் கம்மி விலையில கிடைச்சா எப்படி இருக்கும்? ஆமாங்க, நம்ம ஆர்எம் குரூப்ஸ் மற்றும் எம்பிஆர் லட்சுமி குரூப்ஸ் வழங்கும் நம்ம கள்ளக்குறிச்சியில புது உச்சிமேட்டுல கோல்டன் சிட்டி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய லே அவுட் தாங்க இருக்குது. தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்கன்னா யாராலும் தர முடியாத விலையில ஒரு சதுர அடி விலை ரூபாய் 150 ரூபாய்க்கு தராங்கங்க. உண்மையாகவே ஆச்சரியமா இருக்குல்ல? அது மட்டும் இல்லைங்க, முன்பதிவு செஞ்சு 10 நாட்கள்ல கிரயம் செய்பவர்களுக்கு 2 கிராம் தங்க நாணயம் இலவசமா தராங்கங்க. அட, இதுக்கு மேல என்னங்க வேணும்? உடனே முந்துங்க. மனையின் சிறப்பம்சம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டோட பெற்ற வீட்டு மனை பிரிவு. அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி டு வேப்பூர் மெயின் ரோட்ல அமைஞ்சிருக்கிற வீட்டு மனை தான் நம்ம கோல்டன் சிட்டி. ஏகேடி பள்ளியிலிருந்து 10 நிமிட பயணத்துல நம்ம கோல்டன் சிட்டி அமைந்துள்ளது. சாலை, மின்சாரம், குடிநீர் வசதிகளுடன் உடனே வீடு கட்டி குடியேற அனைத்து அடிப்படை வசதிகளும் அமைந்துள்ளது. குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகில டெவலப் ஏரியா தான் நம்ம கோல்டன் சிட்டி. நம்ம கோல்டன் சிட்டில இப்ப வீடு கூட கட்டிக்கிட்டு வராங்க. உண்மையாகவே எதிர்கால முதலீட்டுக்கு நம்ம கோல்டன் சிட்டில நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா உண்மையாகவே அது பல மடங்கு பல லட்சங்களை அள்ளி தரும். உடனே முந்துங்க. நன்றி.